நமச்சிவாயம். இங்க இந்த இதுல நம்ம தசா புத்தி அந்தர சூட்சம பிராண சித்திர ஹோராவை பத்தி முக்கியமான ஒரு பதிவா சொல்லிடுறோம். எல்லாரும் தசா புத்தியை மட்டும் கணிதம் போட்டு எல்லாருக்கும் பலன் சொல்றீங்க. இருந்தாலும் அந் தசா புத்தி அந்தர சூட்சமும் பிராணம் சித்திர ஹோரா வரைக்கும் கூட எடுத்து ஒரு சில நற்பலன்கள் சொல்லும்போது அதை எடுத்துக்கோங்க, அது நல்லது. ஒரு நபர் என்னிடம் ஜாதகம் பார்க்க வராரு. அந்த நபர் தனது மனைவி விட்டு பிரிந்திருக்காரு. பிரிந்ததுக்கு பிறகு திருப்பி உறவுகள் எல்லாம் பேசி சேர்த்து வைக்கிறாங்க. சேர்த்து வச்சதுக்கப்புறம் அந்த உறவுக்காரங்கள அந்த பையனை கூட்டிகிட்டு என்கிட்ட வராங்க. இவங்க இது மாதிரி பொண்ணை இல்லாமல் பொண்ணை கூப்பிடாம வராங்க. அப்போ அவங்க கேட்கறது, இந்த பையன் தன் மனைவியுடன் சேர்ந்து இரு இனிமேலும் இருப்பாரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நடந்த காலங்கள் அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இது எனக்கு ஞாபகம் இருக்கு, அவரோட ஜாதகம் என்கிட்ட இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர்கிட்ட நான் சொல்றேன், இருபத்தி ஒம்பது ஒன்று இரு இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னா உங்க மனைவி உங்களை விட்டு போக மாட்டாங்க. அதன் பிறகு திருப்பி எந்த வித பிரச்சனையும் இல்லை, நீங்க நீண்ட நாள், அதாவது வாழ்நாள் முழுக்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கலாம் அப்படின்னு சொல்றோம். அப்போ அவரு நம்ம சொன்னதை ஒரு இதை கேட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சிரிப்பு, ஒரு கேலியான ஒரு சிரிப்பு சிரிச்சார். எனக்கு எதிரில் உட்கார்ந்து என்னை ஒரு கேலியான கிளி சிரிப்பு சிரிச்சு தனது அக்கா கிட்ட இவர் சொல்றது அப்படியே நடந்துருப்ப, வாக்கா எந்திரிச்சு போலாம், நாங்களாம் இனிமேல் ஒன்னாதான் இருப்போம் அப்படின்னு. நான் வாழ்த்துறேன், சந்தோஷமா ரெண்டு பேரும் ஒன்னா இருங்க. ஆனா அந்த காலம் வரைக்கும் உங்களோட வார்த்தைகளை குறைச்சிக்கோங்கன்னு தான் தம்பி சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க, உங்களோட வார்த்தைகளால் பிரிவு வரும்னு சொல்றேன். அவர் கேட்கல. அப்பயும் என்னை கேலியா சிரிச்சுட்டு போறாரு. அவரது சொன்ன தே அவருக்கு நான் சொன்ன தேதி இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆனா அவரது மனைவி அவர்கிட்ட இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாலை ஆறு மணியோட அவங்க கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிட்டாங்க. உடனே அவங்களோட சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா இது மாதிரி நீங்க சொன்னீங்க இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு சொன்னீங்க, ஆனால் முதல் நாள் இது மாதிரி ஆயிட்டது, இது எதனால் அப்படின்னு கேட்டேன். அது உங்க சகோதரத்தை கேட்டுக்கோங்க, உங்க சகோதரர் ஜாதகத்தை இனிமேல் எடுத்துக்கிட்டு இங்க வர வேண்டாம், மன்னிச்சுக்கோங்க, வேற யாராவது ஜோடர் பார்த்துக்கோங்க. அப்போ தசாபுத்தி அந்தர சூட்சும பிராண சித்திர ஹோரா வேலை செய்யும். இதை நம்ம சொல்லும்போது சிலருக்கு புரியறது இல்லை. ஆனா அவர் அக்கா கிட்ட அவங்க சொல்லிட்டு போன வார்த்தை, இவர் சொல்றது அப்படி நடந்துற போதா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு போனார். நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு அது ஒரு மெத்தன போக்கா போய் இன்னைக்கு வாழ்வை இழந்து வேற ஒரு வாழ்வை தேடி கொண்டிருக்கிறார். வாழ்க வளமுடன், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். அதனால எல்லாரும் தசாபுத்தி அந்த சூட்சமம் வரைக்கும், சூட்சமும் பிராணம் சித்திரம் ஹோரா வரைக்கும் போய் பலன் எடுத்து நற்பலன் சொல்லுங்க. வாழ்க வளம்.